ஓகேயா? இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இறைமகா சபையாக சித்தர்கள் கூடி சிவத்தை வழுகின்ற வழிபடுகின்ற அற்புத தலமாகிய உயர்வான சித்தர்கள் ஆட்சி தொடங்கிய அற்புத தலமாகிய கைலாயமே இடம் பெயர்ந்து வந்து அமர்ந்து பணியாற்றுகின்ற இறை அமர்ந்த தலமாக கலியுகம் மாற வேண்டும், நல் தர்மயுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் நிலைதனை சிந்தையில் கொண்ட தேவர்களும் சித்தர்களும் யுகமழியா யுகமாற்றம் நிகழ வேண்டும், யுகத்தை அழிக்காமல் யுகத்தில் வாழுகின்ற அத்தகைய மாந்தர்கள் நிலவுகின்ற மாற்று வேற்றர்கள் வேற்று நிலைகளை அத்தகைய கீழ்நிலை கொண்ட எனக்கு எமக்கு எமக்கு மட்டும் எனக்கு மட்டும் என்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் என்கின்ற ரீதியிலே பயணப்பட்டு நான் என்கின்ற அகம்பாகவத்துடன் ஆணவத்துடன் எனக்கு நிகர் எவருமே இல்லை என்கின்ற நிலையிலே மானிட ஜந்துக்களிடம் யாசித்து உண்பவன் கூட தன் கையிலே இருக்கின்ற பிச்சை ஏந்தி நிற்கின்ற அத்தகைய பாத்திரமானது அடிபட்டு நெளிபட்டு அது கிழிபட்டு அது கீழ் நிலையில் இருந்தாலும் கூட அது எமக்குள்ள பாத்திரம் உயர் பாத்திரம், அது உயர்வான அது உயர் உலோகத்தால் செய்யப்பட்ட பாத்திரம் போல் அதை தன்னுடன் இணைத்து வைத்து கொண்டு தானே நிலையில்லாத இடத்திலே இகலோகத்திலே தனக்கென இகலோக மாந்தர்கள் நிலையென அத்தகைய ஆவண நிலைகளை இறைவன் ஒருவனே ஆவணம் வழங்குபவன் என்கின்ற நிலையறியாது மாந்தர்கள் வாழுகின்ற இகலோக தன்மையிலே உள்ள மாந்தர்களுக்கு உள்ள நிலை கூட இல்லாத அங்கும் இங்குமாக திரிபவன் அமர்கின்ற இடத்தையும் தலத்தையும் தனக்குரியது என மாயை நிலையிலே வாழ்ந்து கொண்டு அத்துணை நிலைகளையும் வேறுபட்டு மாறுபட்டு ஒன்றுமில்லாத நிலையாக அமர்ந்திருப்பவன் கூட தனக்கென தளம் தன்னை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய நிலையிலே ஆசை யாசகம் பெறுபவர்கள் நிலையிலே தான் உயர்ந்தவன் என்கின்ற நிலையிலே அமரும் அற்புதமான நிலை நிலவி வருகின்ற கலியுகம் தனிலே அத்தகைய நிலை உள்ளவன் இறை நமக்குள் இருக்கின்றான். எந்த பந்தபாசங்களும் நமக்கு கிடையாது. அத்துணை உறவு நிலைகளும் அறுபட்டு விடுபட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம் என்கின்ற நிலையிலே உணர்ந்து இறை ஒருவனே உயர்வானவன் என்று எண்ணி அமர்வானால் அவன் இறையாக, இறை மகா சித்தனாக, இறை பிரபஞ்சமாக உயர்ந்து விடலாம் என்பதை கூட மறந்து இச்சைகளின்பால் பஞ்ச இந்திரியங்கால் அவன் நடை பிணமாக அலைகின்ற நிலைதனிலே மாந்தர்களும் இறைவனிடம் யாசகமாக அத்துணை நிலைகளையும் பெற்றுக்கொண்டு பஞ்ச பூதங்களில் வழியாக தன் தேகந்தனை வளர்த்து அதன் வெளிப்பாடாக பஞ்ச இந்திரியங்களை தன் அங்கந்தனிலே பதித்து காம குரோத லோப மதமாச்சியம் என்கின்ற கீழ்நிலை குணங்கள் இழுத்துச் செல்கின்ற வழிகளுக்கெல்லாம் பஞ் பஞ்ச இந்திரியங்கள் இழுத்துச் சென்ற வழிகளுக்கெல்லாம் அத்த குணநிலைகளை இணைத்து தன்னை உணர்ந்தால் தனக்கொரு கேடில்லை என்கின்ற உயர் வாக்குதனை உணராமல் தானே உயர்ந்தவன், தன்னிலை உயர்நிலை, தரணியிலே நான் உயர்ந்தவன், தரணி ஆளுகின்ற தரணீதரனையும் தாரணியும் விட உயர்நிலை கொண்டவன் என்கின்ற உணர்நிலையிலே உழன்று உழன்று ஒன்றுக்கும் உதவா பொருள்களை உடன்வரா பொருள்களையெல்லாம் மாய நிலைகளிலே தன்னுடன் இணைத்து கொண்டு கிட்டா பொருள்களை கிடைக்கா பொருள்களை நோக்கிய ஓட்டம் அதை கூட்டிக் கொண்டு உயர்நிலையிலே நிகழ்காலம் உணராது நிகழ்நிலை கொண்ட தேவந்த தேகந்தனிலே அமர்ந்திருக்கின்ற இறை நிலை காணாது அங்கும் இங்கும் ஓட்டம் கண்டு ஆட்டம் கண்டு தேகம் ஆடி நிற்கின்ற வேளையிலும் ஓட்டம் ஓயாது ஓடி உண்ணாது ஓடி உறங்காது வேடி தேகத்திற்கு கூட நல்ல அமைதி நிலை நாடாது ஓடி மக்களின் பின்ன பின்காகவும் அதன் வருகின்ற வாரிசுகளின் பின்பாகவும் இச்சை கொண்டு உயர் இச்சை கொண்டு அதற்கு மேல் ஒன்றுமே இல்லை என்கின்ற நிலையிலே அசையும் அசையா நிலைகளையெல்லாம் அது இறைவனுக்கு உரிய நிலை, இறை பிரபஞ்சத்திற்கு உரிய நிலை என்பது கூட அறியாது உண்ண முடியாத நிலையிலும் அதை உபயோகப்படுத்த முடியாத நிலையிலும் கூட பூதம் காப்பது போல் காத்து அது பூமிதனில் புதைத்து செல்கின்ற காலங்களில் புண்ணியம் அதை உடன் எடுத்து செல்லாது. இழிநிலையிலே கீழ்நிலையிலே வேறுபட்ட மாறுபட்ட நிலைகளிலே வஞ்சகத்தன்மையிலே ஏமாற்றி ஏச்சி புழைக்கின்ற நிலையிலே எடுத்தவற்றையெல்லாம் பாவ நிலைகளாக தன்னுடன் சுமந்து செல்கின்ற களி மாந்தர்களை உயர் நிலை எதுவென உணர்த்தி, உன்னத நிலை எதுவென உணர்த்தி, உத்தம நிலை எதுவென உயர்த்தி உயர்வாக வாழுகின்ற காலங்களிலே வாழும் கலைதனை முறைதனை வாழும் வகைதனை அற்புதமான சித்தர்கள் அழு அருளுகின்ற சிவசூட்சம நூல் வழியாக புகுத்தி சிந்தைக்குள் செலுத்தி சீர்மிகுந்த ஆற்றல் மிக்க கலியுகத்தை தகர்த்து எரிகின்ற நல்ல ஆயுதமாக நல் சொல் வல்லமை கொண்ட உயர் தேவ சொற்களையெல்லாம் ஒருங்கிணைத்து மாலையாக தொடுத்து மகத்துவமிக்க செருக்கின்ற உணவாக அது இனிமையான உணவாக உண்ணுகின்ற நிலையிலே ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையிலே மாற்று ஆற்றல்களை தகர்த்தெறிந்து நல் அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத மருந்தாக உடைதனு உடல்தனிலே சிந்தைதனிலே செலுத்தி மாற்று வேற்று ஆற்றல்களையெல்லாம் மாறுபட்ட நிலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து மாந்தனுக்குள்ளே உயர் தர்ம சிந்தனையை, தவ சிந்தனையை, சிவ சிந்தனையை, ஞான நல் நிலையை புகுத்தி நல் மாற்றம் காண அமைக்கப்பட்ட நற்பொற்ச பொன்னம்பல உயர் ஞான உத்தம சிவமகா சித்த சபையிலே ஈரேழு பதினாலு லோகங்கத்தையும் கட்டி ஆளுகின்ற இணையில்லாத சபையிலே ஒட்டுமொத்த லோகங்களில் உள்ள ஆற்றல்களெல்லாம் வந்து வணங்கி நின்று இடம் கேட்டு அமர்கின்ற உயர் சூட்சம உன்னத சித்தன் உள் இருக்கின்ற சிவ சபைதனிலே அமர்ந்திருக்கின்ற இயல்பு சீடர்களை, இணை பிரியாத சீடர்களை தூர நிலைகளிலே அமர்ந்திருந்த போதும் தூர தேயங்களிலே அமர்ந்திருந்த போதும் அற்புதமான பறைசாற்று நிலைகளை பார்த்தும் செவி வழியாக செய்திகளை கேட்டுணர்ந்தும் செப்புகின்ற வார்த்தை நிலைதனை சென் சிந்தைதிலே ஏற்று நின்று வந்தமர்ந்து உயர்வாக உன்னதமாக பயணப்பட்டு வந்த நிலைதனிலே ஒரு ஆண்டு அல்ல, ஒரு மாத காலம் அல்ல, ஒரு வார காலம் அல்ல, ஒரு வார கா காலம் அல்ல, ஒரு நாளிகை பொழுது கூட இல்லாமல் கண்டவுடன் அதை கொண்டு தன்னிலே கொண்டு உயர்வாக உணர்ந்து உயர் இறை அமர்தலம் என்பதை அற்புதமாக சிந்தைதனிலே ஏற்று அமர்கின்ற சீடர்கள் யாவரும் உயர்நிலை கண்டு சிவ சித்த நிலை சித்த சிவநிலை கண்டு சீர்மிகுந்த அற்புதமான பெருஞான நிலை கண்டு பயணப்பட்டு வருகிறீர்கள், வருகிறார்கள் என்பதை, வருவீர்கள் என்பதையும் உங்கள் செவி குளிர சிந்தை குளிர மாற்று வேற்று மயக்க நிலைகளெல்லாம் தெளிந்து தெளிய வைத்து தெளிவிக்கப்பட்டு அற்புதமாக தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்காத தேவலோகமாக, தெய்வீக லோகமாக, சித்தர்களின் வான வனமாக, காடாக, வண்டல் வனம் என்கின்ற அற்புதமான தலமதிலே பதினோராயிரம் யுகமாக தவம் கொண்ட புண்ணிய ஆற்றல்களையெல்லாம் ஒன்றாக இணைத்து அகத்தியன் நடந்து வந்த அற்புதமான புண்ணிய நிலைகளெல்லாம் ஒன்றாக இணைத்து ஒட்டுமொத்த சிவன்களின் ஆற்றலை எல்லாம் ஒன்றாக இணைத்து திருமுருக இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் புண்ணியங்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அல்லாது பிரபஞ்ச தேவிய தேசங்களில் உள்ள அற்புதமான புனித ஆற்றல்களை எல்லாம் திருப்பார் கடல் ஆற்றலுடன் ஒன்றாக இணைத்து பத்து அவதார நிலைகளிலும் ஆற்றல்களை எல்லாம் இணைத்து நாயன்மார்கள் ஆழ்வார்களின் புண்ணிய நிலைகளெல்லாம் எழுத்து இணைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற, வாழ்ந்து முடித்து அற்புதமாக புண்ணிய நிலைகளாக இறை ஆற்றலாக இறை சபையிலே அமர்ந்திருக்கின்ற இறை கணங்களின் புண்ணிய நிலைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக வடித்தெடுத்து வார்த்தெடுத்து பேர்த்தெடுத்து முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்ற அத்துணை நிலைகளையும் ஒன்றாக கூட்டி உயர்வான சபையாக, உன்னதமான சபையாக, உத்தமமான சபையாக கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கப்பட்டு அற்புதமாக பயணப்பட்டு அகத்திய வழியிலே பயணப்பட்டு சிவ வழியிலே சித்த வழியிலே உயர் ஞான வழியிலே உயர் பிரபஞ்சம் செல்லுகின்ற வரையிலே பிரபஞ்ச விதிமுறைக்கு கட்டுப்பட்டு பிரபஞ்சமாக பிரபஞ்ச மகா ஆற்றலாகவே அமர்ந்த அற்புதமான சபைதனுக்கு ஈசனே இறங்கி வந்து மயங்கி வந்து ஓடி வந்து ஒருமித்து அமர்ந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான திருநாமத்தை சூடி நல் கலி யுகத்தை தகர்க்கின்ற அற்புதமான பயணம் அதை தகர்த்துவிட்ட அற்புதமான பயணம் அதை தகர்த்து கொண்ட தகர்த்து கொண்டிருக்கின்ற உயர் பயணம் அதை உன்னதமாக நடத்தி வருகின்ற வேளையிலே உயர் சபையின் ஆங்காங்கு கிளை நிலைகள் சூட்சமத்திலே அமர்ந்த அமைந்த பொழுதும் இயல்பாக அமைக்கின்ற பணிதனை தேவர் படைகளையும் சித்தர் படைகளையும் திருமுருகப் படைகளையும் பரந்தாம படைகளையும் ஒன்றாக இணைத்து உயர் பயணமாக உன்னத பயணமாக தெய்வீக பயணமாக கலிகுலத்தை அச்சுறுத்தி அப்பா அப்புறப்படுத்துகின்ற பயணமாக இறை தொடங்கிய பயணத்திலே ஒன்றிருக்கின்ற உடனிருக்கின்ற பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளையெல்லாம் தாங்கி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் மீண்டும் மீண்டும் தன்னை புனிதப்படுத்தி, மீண்டும் மீண்டும் தன்னை பக்குவப்படுத்தி, மீண்டும் மீண்டும் தன்னை உயர்வுபடுத்தி, மீண்டும் மீண்டும் உயர் சபையின் உன்னத உறவுடனே உயர்வுடனே உயர்வாக உணர்வுடனே கலந்து சங்கமித்து சங்க சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு களியை மாற்றியே தீருவோம் என்கின்ற உன்னதமான உயர் சித்தனின் நோக்கம் அதை தன் சிந்தைக்குள் புடி புகுத்தி சித்தனை தனக்குள் வார்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து அமர வைத்து சித்தன் செல்கின்ற வழியே எம் வழி, அவன் செல்கின்ற வழியே சிவவழி, அது அகத்தியத்தின் அற்புதமான வழி, அனைத்து சித்தர்கள் ஒருங்கிணைத்து பயணப்படுகின்ற வழி, தேவாதி தேவர்களாம் ஒன்றாக செய்கின்ற பணி என்பதை புரிந்து சிவசபையுடனே இணைந்து அற்புதமாக முதல் நிலையிலே, மூத்த நிலையிலே, உயர்நிலையிலே, உன்னத நிலையிலே, உத்தம நிலையிலே தன் குலதெய்வ நிலைக்கும் மேல் நிலையிலே சபையை எவனொருவன் அமர்த்தி சிரசின் மீது அமர்த்தி சிரசாக அமர்த்தி சிந்தையாக அமர்த்தி பயணப்படுகின்ற யாவரும் இறைக்கு நிகரானவர்களே என்பதை சீடர்கள் யாவரும் சிந்தை குளிர அவர்கள் மந்தை வந்து அமர்ந்து உரைத்து மாட மாளிகை கூட கோபுரங்கள் கண்டபோதும் அமர்ந்திருந்த போதும் வசித்திருந்த போதும் அனைத்தும் மாய நிலையே, நமக்குள் இருக்கின்ற இகலோகத்திற்கு தேவையான விஷயங்களில் திளைத்து இருக்காமல் உழைத்து வாழ்ந்திருந்த போதும் உத்தமமாக தேடி சேர்த்திருந்த போதும் அது அனைத்தும் இகலோக நிலைக்காக என்பதை உணர்ந்து தனக்கு போக தானம் என்கின்ற நிலையிலே தர்மம் என்கின்ற நிலையிலே அல்லாது தர்ம நிலைகளை கையாளும் போதே நமக்கு அடுத்த நிலைகளிலே உண்பதற்கும் உறங்குவதற்கும் பசி ஆறுவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் உயர் மகா தலம் அமைக்கப்படும், பிறவா வரம் அருளப்படும், சிவநிலை கொடுத்து சிரஞ்சீவி நிலை அருளப்படும் என்கின்ற உன்னத உயர் தத்துவத்தை எளிய முறையிலே எல்லோர் செவிகளிலும் செவிகளிலும் சிந்தைகளிலும் புகும் வண்ணமாக உழைத்து உழைத்து உரைத்து உரைத்து உரசி உரசி உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உங்கள் நிலைதனை உயர் நிலைக்குள் கொண்டு வந்து இறை நிலைக்குள் கொண்டு வந்து இறையாக இறையுடனே அமர்ந்து பயணப்படுகின்ற நிலைதனை யாவரும் பெறுவீர்கள் என்கின்ற நிலைதனை அற்புதமான முக்கத்து முக்கோடி நவகோடி தேவர்களும் இணைந்து வந்து கூறுகின்ற ஆசியாக, இறை நூல் வழியாக கூறுகின்ற ஆசியாக, உயர் நூல் வழியாக வந்து கூறுகின்ற ஆசியாக ஒவ்வொரு சொல்லும் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் அல்லாது பிரபஞ்சம் முழுவதும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற சீடர்கள் யாவரும் சிந்தைக்குள் வேலாக வேல ஆயுதமாக அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அப் அற்புத ஆயுதமாக சிந்தைக்குள்ளே அமர்ந்து உங்கள் சீர் மிகுந்த உங்களை சீர் மிகுந்த பேர் பெற்ற பெருமகா இறைநிலை கொண்டவர்களாக வலம் வர உரைக்கின்ற அற்புதமான உரை என்பதை யாவரும் சிவமே சித்தர்களே பரந்தாமனே அவதார நிலைகளே அற்புத திருமுருகனே அகத்தியனே அனைத்து சித்தர்களும் ஒன்றாக இணைந்து இறைமகா சிவமகா சித்தமகா பெருமகா சபையிலே வாழும் குருவாக அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் திருவாய் மொழியாக வருகின்ற உயர் உரையை உன்னத உரையை உணர்ந்து உயர்ந்து நிற்க யாவரையும் பணித்து உயர்வாக உயர் தளத்திலே உயர் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை நிலைகளிலும் இணை நிலையாக அமர்ந்திருக்கின்ற உரையாக உரைத்து ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத நாமபலிதனை ஈரேழு பதினாலு லோகங்களும் பரவி நிற்க அகத்தியத்தை வணங்கி சிவத்தை வணங்கி சிவப்பிரபஞ்சத்தை வணங்கி பரந்தாமனை பத்து அவதாரத்தை திருமுருகனை அனைவரையும் ஒட்டுமொத்த உயர் சி சிவலிங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற ஆற்றல்களை சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்ற சீர்மிகுந்த சபைதனை வணங்கி சிவ சபையை கண்டு வணங்கி பணிந்து ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்கள்லாம் உறைந்திருக்கின்ற உயர் தலம் உயர் இடம் என்கின்ற நிலையிலே உங்களுடன் யாமும் பணிந்து அப்புறமாக அமர்ந்து அருள்கின்ற உரையாக, ஆசி உரைக்கின்ற உரையாக, அனுக்கிரகம் கொடுக்கின்ற உரையாக இவ்வுரையானது ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்கள் சிந்தைக்குள் புகுந்து இருக்கின்றது என்பதை உணர்ந்து யாவரும் பயணப்பட பணித்து அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இங்க அப்படிங்கிறத உணர்நிலை இல்லாது வந்தோம், கும்பிட்டோம், போனோம், சச்சங்கம் பார்த்தோம் அப்படின்னு நிலைக்குள் இல்லாது அதற்கு அடுத்து தாண்டிய நிலையில் சிவசபை பயணப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். பிரபஞ்சம் முழுவதும் உணரணும். அங்கங்கே இருந்து ஃபோன் கால்ஸ் எல்லாம் வருது, வந்தாலும் எனக்கு எனக்குன்னு தான் வருதே தவிர சரி சரி இன்னும் நீங்கள் போயிட்டு வரலாம்.